ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு வகையான பிரசாதங்கள் கொடுப்பாங்க. அந்த வகையில சிவன் கோவில்ல வழங்கப்படக்கூடிய வித்தியாசமான பிரசாதங்கள் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் கோவில்ல புற்று மண் உருண்டை பிரசாதமா கொடுக்கப்படுது. திருக்குற்றாலத்துல குற்றாலநாதர் அம்பாள் ரெண்டு பேருக்குமே சுக்கு காப்பி நைவேத்தியம் செஞ்சு பிரசாதமா வழங்கப்படுது. கங்கை கொண்ட சோழபுரத்துல கோரை புல்கிழங்கு பிரசாதமா கொடுக்கறாங்க. ஆவடையார் கோவில் சிவனுக்கு பாகற்காய் படைக்கப்படுது. பட்டுக்கோட்டை கிட்டக்க இருக்கிற பிரகாலக்கோட்டை சிவன் கோவில்ல ஆல இலை பிரசாதமா கொடுக்கறாங்க. இது மருத்துவ குணம் கொண்டது. காளஹஸ்தியில பச்சை கற்பூரத்தை பன்னீர்ல கலந்து சங்கு மூலமா தீர்த்தம் கொடுக்காங்க. கோவை துடியலூர் விருந்தீஸ்வரர் சிவன் மணனால் செய்யப்பட்ட லிங்கமா இருக்கிறாரு. இங்க முருங்கை இலை தான் பிரசாதம். திருச்சி திருவாலைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில்ல மாங்காய் பிரசாதமா வழங்குறாங்க. திருவாரூர் தியாகேச பெருமானுக்கு பாகற்காயும் தூதுவளை கீரையும் பிரசாதமா வழங்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.